அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குரோதன பைரவர் சுக்ரன் பைரவர் ஸ்ரீ குரோதன பைரவர். நிறம் கருப்பு நிறம். கரங்கள் நான்கு. ஆயுதங்கள் சங்கம், சக்கரம், கதை, பானபாத்திரம். வாகனம் கருடன். திசை தென்மேற்கு. சக்தி வைஷ்ணவி. ராசி ரிஷபம், துலாம். வழிபடக்கூடிய நாள் வெள்ளி. நேரம் காலை ஆறு முதல் ஒன்பது மணி வரையும், இரவு எட்டு முதல் ஒன்பது மணி வரையும். வழிபட வேண்டிய நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடத்தில் பிறந்தவர்கள். பெயர் எழுத்து லி, லு, லே, லோ, சோ, மோ, டா, டி, மோ, மௌ, பு, தா, பா, ஏ, ஏ. தமிழ் மாதம் வைகாசி ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்கள். பிறந்த தேதி ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு தேதிகளில் பிறந்தவர்கள். சுக்கிரன் திசை புத்தி நடப்பில் உள்ளவர்கள். சுக்கிரன் நீச்சம், வக்ரம், அஸ்தமன தோஷம் உள்ளவர்கள். திருமண தடை உள்ளவர்கள். வண்டி வாகனங்களில் பிரச்சனை உள்ளவர்கள். கணவன் மனைவியிடையே கோளாறு உள்ளவர்கள் இந்த ஸ்ரீ குரோதன பைரவரை வழிபட பிரச்சனைகள் தீரும். வெள்ளிக்கிழமை ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை ஐப்பசி பரணி நட்சத்திரம். தேய்பிறை அஷ்டமி, பௌர்ணமி ஆகிய நாட்களில் ஸ்ரீ குரோதன பைரவரை வழிபா வழிபாடு செய்வது சிறப்பு. வாஸ்து குற்றம் உள்ளவர்கள், மனைதோஷம் உள்ளவர்கள், மேற் சொன்ன திசையில் வாசற்படி உள்ளவர்கள் இந்த குரோதன பைரவரின் படத்தை வீட்டில் வாசற்படியில் மாட்டி வழிபட பிரச்சனைகள் குறையும். நோய் குடல் நோய், ஆஸ்துமா, மார்பு சளி, வலிப்பு நோய், நுரையீரல் நோய், கண் நோய்கள், மூக்கு சம்பந்தமான நோய்கள், மனநோய், வாத நோய், தோல் நோய், தலைவலி, மர்மஸ்தான நோய், சர்க்கரை நோய், கிட்னி நோய், கண் பார்வை மங்குதல், அம்மை, எலும்புருக்கி நோய், வீரியம் வெளிப்படல், முகத்தில் நோய் போன்ற நோய்களால் அவதிப்படுபவர்கள் இந்த ஸ்ரீ குரோதன பைரவரை வழிபட்டால் நோய்கள் நீங்கும். தொழில் ஆடம்பர தொழில், ஜவுளி வியாபாரம், பொன் வெள்ளி வேலை, ரெடிமேட் கடை, ஓவியம், போட்டோ மற்றும் வீடியோ கடை, வாசனை பொருள் வியாபாரம், பேக்கரி, பழக்கடை, பூக்கடை, நெய் பால் வியாபாரம், departmental store, fancy store, tailor, அழகு சாதன பொருட்கள் வியாபாரம், திரைப்படத்துறை, தொலைக்காட்சித்துறை, வங்கியில் வேலை, மெக்கானிக், அழகு நிலையம், துணி தயாரிப்பு, வாகன விற்பனை, டிவி ரேடியோ விற்பனை, ஏஜென்சி, பலசரக்கு வியாபாரம், வெளிநாட்டு வர்த்தகம் போன்ற தொழில்களுக்காக முயற்சி செய்பவர்கள், இந்த தொழிலில் உள்ளவர்கள் அதில் உள்ள பிரச்சனைகள் தீர இந்த ஸ்ரீ குரோதன பைரவரை வழிபட பிரச்சனைகள் நீங்கும். மூலமந்திரம் ஓம் ஸ்ரீ குரோதன பைரவாய நமக. ஓம் வை வைஷ்ணவ்யை நமக. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.